நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் அதை வந்து ஷேர் பண்ணிடுங்க. ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது கிராம உதவியாளர் பணியிடத்துக்கு வந்து கால்பர் பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் சில மாவட்டங்களில் இதோட ப்ராசஸிங் வேகமாக நடைபெறுகிறது. இன்னும் சில மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா ஸ்லோவாக தான் இருக்குது. இருந்தாலும் கூடிய விரைவில் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலும் இதுக்கான நேர்காணல் மற்றும் எழுத்து தேர்வு தேர்வு வந்து பார்த்திங்கன்னா விரைவாக நடத்தி முடிச்சிருவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்ட கிராம உதவியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை, அதாவது பத்தொன்பதாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள் ஓட்டுதல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நடைபெற்றது. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எழுத்து தேர்வு, அதாவது இன்று நடைபெற இருந்த எழுத்து தேர்வு வந்து பார்த்திங்கன்னா ஒத்திவைக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாவட்ட வருவாய் அலகில் தென்காசி, செங்கோட்டை, ஆலங்குளம், கடையநல்லூர், சிவகிரி, திருவேங்கடம் ஆகிய ஆறு வட்டங்களில் இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை நடைபெற இருந்த கிராம உதவியாளர் பணிக்கான எழுத்துத் தேர்வு நிர்வாக காரணங்களால் ஒத்திவைக்கப்படுகிறது. மீண்டும் எழுத்துத் தேர்வு நடைபெறும் நாள் பின்னர் அறிவிக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் வந்து இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் ரெடியாகி போய் போயிருப்பீங்க. அதனால் இன்றைக்கி நிர்வாக காரணங்களால் ஒத்திவைக்கப்படுகிறது. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு இதை தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அவங்க வந்து இது தெரியாமல் என்ன செய்வாங்க அப்படின்னா இன்றைக்கி தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவங்க இன்றைக்கி இந்த கிராம உதவியாளர் பணியிடத்துக்கு வந்து தயார்படுத்திட்டு போயிருப்பாங்க. இப்போ இந்த எழுத்து தேர்வு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேராகிராஃப் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதாவது உங்களுடைய பகுதியை பற்றி எழுத சொல்லுவாங்க. உங்களுடைய மாவட்ட மாவட்டத்தை பற்றி ஒரு பேராகிராஃப் வந்து எழுத சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். இருந்த எந்த டாபிக்ஸில் உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க, நீங்கள் எப்படி எழுதணும் அப்படிங்கிறத அதில் உங்களுக்கு நாங்கள் வந்து ஷேர் பண்ணுறோம். தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த வாரத்துக்குள்ளேயே என்ன செய்வாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த எழுத்து தேர்வு வந்து வச்சுருவாங்க. அதனால் நீங்கள் தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா கீழே கொண்ட நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹால் டிக்கெட்டை வந்து சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த எந்த எந்த பேராகிராஃபில் நீங்கள் எந்த மாதிரி எழுதணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருவோம். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துக்கான, அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்துக்கான ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா இன்று அடுத்தடுத்து வீடியோ வந்து வரும். நீங்கள் வந்து அதை வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.